தேவேந்திர குல வேளாளர் சொந்தங்களுக்கும் வணக்கம். கோயம்புத்தூர்லேருந்து காமி மலர்ச்சி. இன்று நம்மளுடைய முப்பாட்டன் வெண்ணிக்காலாடியார் அவர்களுடைய இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது இந்த குரு பூஜை விழா இன்று வந்துட்டு நாங்கள் நெற்கட்டு செவல் பச்சேரி கிராமத்திற்கு சென்றிருந்தோம். அங்கே என்ன நடந்தது என்றால், நம்மளுடைய முப்பாட்டனான இந்த தேசத்திற்காக பாடுபட்ட வெண்ணிக்காலாடியார் அவர்களுடைய அந்த இடத்துல வழிபட வேண்டும் என்று நாங்கள் சென்ற பொழுது எங்களை வந்து அங்கே காவல்துறை அனுமதிக்கவில்லை. சிலை நிறுவுறாங்க, எல்லாம் நிறுவுறாங்க. ஆனால் அந்த இடத்துல ஒரு துக்க வீடு கூட ஒரு கூட்டம் கூட்டமாக போயிட்டு வருவாங்க. அந்த நிகழ்வு கூட அங்கே நடக்கலை. அங்கே ஒரு கட்டுப்பாடு விதித்திருந்தார்கள், யாரும் வரக்கூடாது என்று. எட்டு டு பத்து மணிக்கு தான் வரணும். அதுக்குள்ள நான் ஒரு ஆள் தான் போயிருந்தேன், ஆனாலும் விட மாட்டேன்னு சொல்லி தடை பண்ணாங்க. இன்னும் நிறைய பேர் வந்தவங்களெல்லாம் அனுப்பி வச்சுட்டாங்க திரும்ப. ஏன் இந்த கட்டுப்பாடு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு மட்டும் செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் உள்ள பெரிய தலைவர்கள் தான் இந்த நாட்டினுடைய சுதந்திர சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள். அது வெண்ணி காலாடியாராக இருந்தாலும் சரி, அவருடைய தம்பி சின்ன காலாடி மற்றும் நம்மளுடைய மாம் மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனார் ஆட்சி வடிவுமலத்தி, தாசன் ராமசாமி பண்ணாடி எண்ணற்றவர்கள் இந்த தேசத்திற்காக பாடுபட்டிருக்காங்க. ஆனால் அப்படி இந்த சமுதாயத்தையே தூக்கி கொண்டாட வேண்டிய இந்த அரசாங்கம் ஆனால் அந்த சமுதாயத்திற்கு ஒரு பெரும் கட்டுப்பாடை விதித்திருக்கிறது. இது இந்த ஒரு காரியம் மட்டுமல்ல, எந்த காரியம் எடுத்தாலும் ஒரு பெரிய கட்டுப்பாடு விதிக்கிறது. அது ஏன் என்று தெரியவில்லை. மதிப்புக்குரிய துண்டு சீட்டு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் பணிவாய் கேட்டுக்கொள்வது, நீங்கள் வந்துட்டு எல்லாரும் தெரிகிற மாதிரி ஓட்டுக்காக நீங்கள் சிலை நிறுவுவது மட்டும் மட்டும் போதாது. ஆனால் அந்த இடத்திலே எங்களுடைய முப்பாட்டர்களை நாங்கள் வணங்குவதற்கு, அவர்களுடைய ஆசீர்வாதம் பெறுவதற்கு நாங்கள் கடந்து செல்லும் போது எங்களை தடை செய்யாமல் இருந்தாலே நல்லது. நீங்கள் சமுதாயத்திற்கு செய்கிறீங்களே செய்யலையோ, எங்களுடைய குடும்பத்தில் உள்ள தலைவர்களை வணங்குவதற்கு நீங்கள் தடை போடுவது இது எந்த காரணம்? உங்களுக்கு தெரியாமல் எதுவும் நடக்காது. ஏன் நீங்கள் இதெல்லாம் தாராளம் செய்யலாமே? ஒவ்வொரு பகுதியிலிருந்து வர மக்கள் அங்கங்கே தடுத்து நிறுத்துவது, ஒரு ஈ காக்கா கூட அந்த இடத்துல நடக்க முடியாத அளவுக்கு செய்கிறாங்க. இது வன்மையாக கண்டனத்துக்குரியது. அதே போல் நாங்கள் அங்கே எங்களை வழிபட விடாமல் இருந்ததுனால நம்மளுடைய மாமன்னன் பூலித்தேவன் அவர்கள் வந்துட்டு தன்னுடைய தளபதிக்கு வந்துட்டு தன் கையாலே நடப்பட்ட அந்த நடுகல் விழா, நம்மளுடைய முன்னோர் வழிபாடு என்பது நடுகல் விழா. அப்படி நம்மளுடைய வெண்ணிக்காலாடி அவருக்கு நடுகல் வட்டு நட்டு அதை வழிபட்டு வந்தார். அதை வந்து அங்கே மற்ற சமூக விரோதிகளால் அது அழிக்கப்பட்டு விடுமோ என்று நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களாம் சேர்ந்து இப்போ ராஜபாளையம் புதுப்பட்டி பக்கத்தில் இருக்கிறதான இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுடைய நடுகளை வழி நட்டு வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர் கடந்து சென்றிருக்கிறார்கள், வந்து வழிபட்டுட்டு போயிருக்கிறாங்க. இது நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் அனைவரும் கடந்து வர வேண்டும். ஏன்னா நம்மளுடைய பெரிய நம்மளுடைய வரலாறு உண்டு. நாம் வரலாறு என்று யூடியூப் மற்ற வலைதளங்களை பேசுவதை விட நம்முடைய முன்னோர்களுக்கு நாம் முதலாவது வழிபட வேண்டும். அப்போந்தான் நம்மளுடைய குடும்பங்கள், நம்மளுடைய சமுதாயம் மேல் மேன்மேலும் இன்னும் வளரும். அதே போல் மாற்று சமுதாயத்தில் உள்ளவர்களுக்கும் நாங்கள் ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ் குடிகள் ஒவ்வொருவரும் வெண்ணிக்காலாடி என்றால் அந்த இடத்திலே கட்டாயம் பூலித்தேவனுடைய வரலாறு பேசப்படும். ஏன்னா பூலித்தேவனே போருக்கு செல்லாதபடி வெண்ணிக்காலாடி என்று நீங்கள் அந்த அவங்க சொந்த சமுதாயத்தில் உள்ளவர்கள் கூட அதில் இருந்து விலகிட்டாங்க. சில வெகுமதிகள் வேலைகள்லாம் கொடுக்கறதுனால அவங்க அந்த படையை விட்டே விலகி போயிட்டாங்க, பூலித்தேவனுடைய வெண்ணிக்கா அந்த தளத்தில் அந்த படையில் உள்ளவங்க. ஆனால் பூலித்தேவனுக்கு தைரியத்தை கொடுத்து வெண்ணிக்காலாடி அவர்கள் தன்னுடைய படைகளை ஒன்று திரட்டி ஒரு பெரிய போர் செஞ்சு எத்தனையோ படைகளை அழித்து கடைசியிலே ஒளிந்திருந்து த எதிரிகள் வந்துட்டு வாளால் தாக்கியது. அப்படி தாக்கிய போதும் தன்னுடைய குடல் சரிந்தும் மனம் தளராமல் அதை உள்ளே எடுத்து போட்டு தன்னுடைய தலப்பாகை எடுத்து கட்டிக்கொண்டு பூலித்தேவனிடம் வெற்றி செய்தி சொல்லும்போது தன்னுடைய மனைவி இறந்ததற்கே அழாத பூலித்தேவன் வெண்ணிக்காலாடியார் இறந்த இறந்ததற்காக அவர் கண்ணீர் விட்டு அழுதார். அவருக்காக ஒரு நடுக்கலையும் நட்டு வைத்திருக்கிறார். நாம் அந்த தமிழ் குடியாக இருக்கிற ஒவ்வொருவரும் நம்மளுடைய தமிழ் குடி என்ற ஒரு அந்த ஒற்றுமையோடு செயல்படுவோம்.
சாப்பிட்டா சாப்பிடு.
எல்லா விதமான கசப்புகளையும் கடந்து தமிழ் குடிகள் தமிழர் ஆள வேண்டும் என்கிற அந்த ஒரு ஒற்றை கருத்துடன் அனைவரும் பயணிப்போம். வணக்கம் உறவுகளே.